அன்புறவுகளே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சாகர் இந்தியன் ரெஸ்டாரண்ட். இந்த சாகர் இந்தியன் ரெஸ்டாரண்ட் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து நெய்ச்சோறு, பீஃப் கறி, சிக்கன் பிரியாணி, இன்னும் நிறைய வெரைட்டிகள் இருக்குது. ஒரு திருப்தியாக சாப்பிடலாம் அப்படின்னு நான் சொன்னாங்க. அது நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இந்த கடையில் சாப்பிட்டுவிட்டு என்ன லெவலில் இருக்குன்னு சொல்கிறேன். இந்த கடையினுடைய லொக்கேஷனையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாங்க இப்போ நம்ம ஹோட்டலுக்குள்ளே எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். இப்போ கடைக்குள்ளே நம்ம அப்படி போகிறோம். நல்லா சூப்பராக தான் வச்சுருக்காங்க கடை. அப்படி நம்ம என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறோம். கவுண்ட்ரு, அந்த கவுண்டரில் இங்கே என்ன ப்ளஸ்னா இங்கே நம்ம பார்த்த மிட்டாய்கள் வச்சுருக்காங்க பாருங்க. மிட்டாய், லட்டு, எள்ளு மிட்டாய், எள்ளு உருண்டை, குலோப்ஜாம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. பட் கடை அட்மாஸ்பியர் சூப்பராக இருக்குது. நல்ல கடை, நல்ல பெரிய கடையாக இருக்குது. உள்ளுக்குள்ள அப்படியே போனால் ரைட் சைடு கிச்சனு, என்னென்ன கிச்சனில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. கிச்சனும் செட்டப்பு நல்லா வச்சுருக்காங்க. இது வந்து கிச்சனுடைய செட்டப்பு. இப்போ வந்து நெய்ச்சோறு ஆர்டர் ரெடியாக இருக்குது.
நம்ம இந்த அரபிக்காட்டில் நம்ம வந்து சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டோம். அவராக வந்து வாலண்டரியாக கேட்டார். பட் அவர் வந்து சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள் அப்படின்னு சில விஷயங்களை வந்து இது பரோட்டா, இது குருமா, இது ரைத்தா அப்படின்னு அவரே அரபியில் எக்ஸ்பிளைன் பண்ணது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்ன ஒரு அதில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துச்சுன்னா, அது வந்து நம்ம அவர் பேசையில் நம்ம மைக் வந்து வேலை செய்யாமல் போச்சு. அது நமக்கு பெரிய வருத்தமாக இருந்துச்சு. பட் அவர் அரபிக்காரே ஒரு அவங்க இந்த சாப்பாடை வந்து விரும்பி சாப்பிட்றாங்க, அவங்க ஸ்பைசியாக சாப்பிட்றாங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி இவங்க கிச்சனில் என்னென்ன வச்சுருக்காங்கன்னா நிறைய விஷயங்கள் கிச்சனில் வச்சுருந்தாங்க. அதை ஒன்று ஒன்றா நமக்கு காட்டினாங்க. பீஃபாக இருக்கட்டும், சிக்கன் கறியாக இருக்கட்டும், மட்டன் கறியாக இருக்கட்டும், அதாவது மீன் குழம்பாக இருக்கட்டும், அதே மாதிரி அந்த நம்ம ஊரில் சொல்லுவோம்ல கறி, அதாவது காய்கறிகள், காய்கறி கூட்டுகள், இப்படி நிறையா வகையான கூட்டுகள் வச்சுருந்தாங்க. அதை அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார் நமக்கு. அந்த நேரத்துலேயும் நம்மளோட மைக்கு வேலை செய்யலை துரதிருஷ்டவசமாக. அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்போ.
இப்போ வந்து நம்மளை வந்து ஃபேமிலி செக்ஷனுக்கு, உங்களுக்கு ஃபேமிலி செக்ஷனை காட்டுறேன் வாங்க அப்படின்னு நம்மளை மாடியில் இருக்குது ஃபேமிலி செக்ஷன், மாடி கூட்டு போயிட்டுருக்காங்க. மாடி கூட்டு போயிட்டு இருக்கல ஃபேமிலி செக்ஷனுடைய அட்மாஸ்பியரு மாஷால்லா வேறு லெவலில் இருக்குது. பட் ஃபேமிலி செக்ஷன் வந்து சூப்பராக அழகாக ஒவ்வொரு கேபினுக்கும் கேபின் கேப் விட்டு ஒவ்வொரு கேபின்லையும் ஸ்க்ரீன் போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி அந்த கேபினுக்குள்ளே லோ லைட்டில் அவங்க இந்த செட் பண்ணி வச்சுருக்க ஒரு லோ லைட்டான ஒரு அட்மாஸ்பியரு நல்ல லுக்கு கொடுக்குது. இப்போ அந்த கேபினை ஓப்பன் பண்ணி எத்தனை பேர் உட்காரலாம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம் வாங்க. இப்போ அந்த கேபினுக்குள்ளே ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஏறத்தாழ ஒரு ஃபேமிலி நல்ல ஒரு 5 பேர் 6 பேர் குரூப் குரூப்பாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் அந்த அட்மாஸ்பியர் அது செட் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த லைட்டு வந்து இந்த ஹோட்டலுக்கு பெரிய ப்ளஸ்ஸு. அந்த லைட்டு வந்து ரொம்ப ஒரு பிரைட்டும் இல்லாமல் ரொம்ப டார்க்கும் இல்லாமல் ஒரு லோ லைட்டாக அப்படின்னு ஒரு நம்ம ஊரில் சாப்பிடுவாங்கள்ல அதே மாதிரி ஒரு நல்ல அழகாக இருக்குது. அதே மேலே கவுண்ட்ரு செட் பண்ணி வச்சுருக்காங்க. கவுண்ட்ரு செட் பண்ண கையோடு அதாவது ஒரு சின்ன கார்டன் மாதிரி மினி கார்டன் வச்சு அதே மாதிரி அந்த மெனு கார்டு போர்டு வச்சு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இளைப்பாறவோ அல்லது சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் இளைப்பாறவோ முன்னாடி ஒரு 4-5 சோபா வச்சுருக்காங்க. அதுவும் இந்த ஹோட்டலுடைய ப்ளஸ்ஸாக கருதப்படுது. அதே மாதிரி 10 பேர் வந்தாலும் ஒரே டைனிங் இருக்குது. ஒரே டைனிங்கில் 10 பேர் 12 பேர் அப்படி குரூப்பாக உட்காந்துக்கலாம். அதே மாதிரி டைனிங் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து நம்ம டைம் வந்துருச்சு. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நெய்ச்சோறும் பீஃப் கறியும் டேஸ்ட்டு பண்ண போகிறோம். இப்போ நெய்ச்சோறும் பீஃப் கறியும் தான் கேரளாவினுடைய மெயின் காம்பினேஷன். எப்படின்னா அப்படி தான் நெய்ச்சோறும் பீஃப் கறியும் இருக்கும். ஆனால் நம்ம அதை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி சாப்பிடுவோம். சாப்பிட்டு உங்களுக்கு ரிசல்ட் சொல்கிறேன். நெய்ச்சோருக்கு மேலே கொஞ்சம் பீஃப் கறியை போட்டு ஒரு பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி இப்போ சாப்பிட போகிறோம். பிஸ்மில்லா பண்ணுறேன். அந்த பீஃப் சோறுக்கும் பீஃப் கறிக்கும் டாப்பு சூப்பராக இருக்குது, பொய் சொல்லக்கூடாது. பட்டு ஓவரால் நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு. பீஃப் கறியும் நெய்ச்சோறு காம்பினேஷன் ஏறத்தாழ நல்லா இருக்குது.
அதே மாதிரியே அந்த சிக்கன் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சிக்கன் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது. சிக்கன் எவ்வளோ பெரிய சிக்கன் பாருங்கள். அதை என்ன பண்ணணும்னா சும்மா பெரிய சிக்கனை மட்டும் சாப்பிட்டோம்னா டேஸ்ட் இருக்காது. சிக்கனு கொஞ்சோண்டு சோறு அப்படியே ஒரு வாயில்.
அல்ஹம்துலில்லாஹ், சாப்பாடு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு. பட்டு நாங்கள் எய்ம் பண்ணி வந்தது வேறு. மீன் இருக்கும், பெரிய மீன் ஒருக்கா பார்த்தேன். பெரிய மீன், அந்த மீன் தட்டிலே வச்சு கொடுப்பாங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை எய்ம் பண்ணி தான் வந்தோம். ஆனால் பட் வந்து மீன் வந்து நைட்டில் தான் இருக்கும் அப்படின்னாங்க. இன்னொரு விஷயம், இந்த ஹோட்டலில் என்ன ஸ்பெஷல்னால் கோதுமை பரோட்டா சூப்பராக இருக்கும். கோதுமை பரோட்டாவும் பீஃப் கறியும் வேறு லெவலில் இருக்கும். ஏற்கனவே நாங்கள் வந்து சாப்பிட்டோம் அந்த கோதுமை பரோட்டாவும் பீஃப் கறியும். அதுதான் எங்களை இங்கே இழுத்துட்டு வந்துச்சு. பட் ஓவரால் சாப்பாடு நல்லா இருந்துச்சு. Okay, super. உஃப், அல்ஹம்துலில்லாஹ், சாப்பாடு நல்ல ஏற்பாடு. என்ன மச்சான்?
திருப்தியாக இருந்துச்சு.
ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். இன்ஷால்லா நம்மளுடைய வீடியோவை கண்டினியூவாக வரும், கண்டிப்பாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நிறையா இங்கே லோக்கலில் உள்ள மக்களுக்கு, ஜெத்தா மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கடையினுடைய லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.